பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு மத்தியில் பாராளுமன்ற உறுப்பினராக செயல்படும் எனக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு இரண்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை நியமிக்குமாறு யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna தெரிவித்துள்ளார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், எனது கட்சியின் தனி உறுப்பினர் என்ற வகையில் எனக்கு ஏற்பட்ட சம்பவம் ஒன்று தொடர்பாக எனது உயிருக்கும் பாதுகாப்பிற்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த பன்னிரண்டாம் திகதி இரவு பத்து இருபத்தி ஐந்து மணியளவில் யாழில் உள்ள விடுதியொன்றில் என் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்போது என்னுடைய செயலாளரான கௌசல்யா நரேந்திரனும் தாக்கப்பட்டார். அதன் பின்னர் இந்த விடயத்தை நான் ஒன்று ஒன்று ஒன்பது என்ற இலக்கம் மூலமாக போலீசாருக்கு அறிவித்தேன். அதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளேன். போலீசார் இது தொடர்பில் விசாரணை மேற்கொண்டு சந்தேக நபரை கைது செய்தனர். எனினும் திடீரென எனக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இவ்வாறான விடயம் பாராளுமன்ற உறுப்பினரான எனக்கு பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வாரம் கனேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றில் கொலை செய்யப்பட்டதும் அதேபோல தொடர்ந்து இடம்பெறும் கொலைகள் தொடர்பாக எனது பாதுகாப்பு தொடர்பாக பல கரிசனைகளை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு பாதுகாப்பற்ற நிலை இருக்கும் போது எனக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தல் தொடர்பாக எனக்கு இந்த சிறப்புரிமை பிரச்சனையை எழுப்ப உங்களிடம் அனுமதி கோரியுள்ளேன். எனவே எனக்கு இரண்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை ஒதுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது தொடர்பான எனது வேண்டுகோளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கும் அனுப்புமாறும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதேவேளை இது தொடர்பில் சாதகமான பதிலை வழங்குமாறு கேட்டுக்கொள்வதாகவும் தெரிவித்தார்.